புதுச்சேரி மாநிலத்தில் கடல் வளத்தை பாதுகாக்கவும் மீன்கள் இனப்பெருக்கத்திற்காக அறுபத்தோரு நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. இதனால் புதுச்சேரி மாநில கடலோர பகுதிகளில் உள்ள மீனவர்கள் தங்களது படகுகளை கரையோரம் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்து படகுகளை சீரமைத்தல், வலைகளை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மீன்பிடி தடைக்காலம் முடிந்ததால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். மேலும் மீனவர்களுக்கு வழங்க வேண்டிய தடைக்கால நிவாரணத்தை உடனே வழங்க வேண்டும் எனவும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணனின் உத்தரவின் பேரில் தாளமுத்து நகர் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது சுனாமி காலனி பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நின்று கொண்டிருந்தவர்களை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் தூத்துக்குடி சிலுவைப்பட்டி கணபதி நகரை சேர்ந்த நாராயணன், நவீன் மற்றும் கோவில்பட்டி கூசாலிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த சுப்புராஜ் என்பதும் விற்பனைக்காக கஞ்சா வைத்திருந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் இருவரையும் கைது செய்து அவர்களிடமிருந்த இருநூறு கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். மேலும் இதுகுறித்து தாளமுத்து நகர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை திருவொற்றியூர் சாத்துமா நகர் பகுதியில் கழிவுநீர் சாக்கடை வெளியேறி துர்நாற்றம் வீசியுள்ளது. இந்நிலையில் அப்பகுதி மக்கள் மாமன்ற உறுப்பினர் சுசீலா ராஜாவிற்கு தொலைபேசி வாயிலாக புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் மாமன்ற உறுப்பினர் உடனடியாக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கழிவுநீரை அகற்ற அறிவுறுத்தினார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த மாநகராட்சி அதிகாரிகள் கழிவுநீர் ஊர்தி மூலம் நீரை அகற்றினர். இந்நிலையில் புகார் அளித்த சில நிமிடங்களிலேயே நடவடிக்கை எடுத்த மாமன்ற உறுப்பினருக்கு அப்பகுதிவாசிகள் நன்றி தெரிவித்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அகர கடம்பனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கணேசன். இவர் தனது நிலத்திற்கான பட்டா மாறுதல் செய்வதற்காக கிராம நிர்வாக அலுவலர் செல்வியை சந்தித்துள்ளார். அப்போது பட்டா மாறுதலுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என கிராம நிர்வாக அலுவலர் கேட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து கணேசன் நாகப்பட்டினம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கணேசனிடம் ரசாயனம் தடவிய பத்தாயிரம் ரூபாய் பணத்தை வழங்கி கிராம நிர்வாக அலுவலரிடம் வழங்குமாறு தெரிவித்துள்ளனர். போலீசாரின் அறிவுறுத்தலின் பேரில் ரசாயனம் தடவிய பணத்தை கிராம நிர்வாக அலுவலரிடம் கணேசன் வழங்கியுள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அதிரடியாக அலுவலகத்திற்குள் நுழைந்து தீவிர சோதனையில் ஈடுபட்டு கிராம நிர்வாக அலுவலரை கைது செய்தனர்.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே உள்ள மரவமங்கலம் மதுபான கடை ஊழியர்கள் முருகானந்தம் மற்றும் தினகரன் ஆகிய இருவரும் வங்கியில் பணத்தை செலுத்துவதற்காக இரண்டு லட்சத்து அறுபத்தேழாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாயை இருசக்கர வாகனத்தில் எடுத்து சென்றுள்ளனர். அப்போது இருசக்கர வாகனத்தை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் இரண்டு பேர் அவர்கள் மீது மோதியதில் இருவரும் கீழே விழுந்துள்ளனர். அப்போது மர்ம நபர்கள் மதுபான ஊழியர்கள் மீது மிளகாய் பொடியை தூவிவிட்டு பணத்தை பறித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து காளையார்கோவில் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதன் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த புதுப்பாளையம் சாலையில் மோட்டார் வாகன ஆய்வாளர் நித்யா வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தார். அப்போது பதினெட்டு வயதுக்குட்பட்ட மூன்று நபர்கள் இருசக்கர வாகனத்தை ஓட்டி சென்றுள்ளனர். இதனையடுத்து வாகனத்தை தடுத்து நிறுத்தி விசாரணை மேற்கொண்டனர். அப்போது பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட சிறார்கள் இருசக்கர வாகனம் ஓட்டக்கூடாது என விதிமுறை உள்ளதாக மாணவர்களிடம் எடுத்துரைத்து மாணவர்கள் ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். இதையடுத்து பறிமுதல் செய்த வாகனத்தை ராசிபுரம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் கடப்பேரி பகுதியில் புதியதாக கட்டி எழுப்பப்பட்டுள்ள புனித அந்தோணியார் ஆலயத்தின் அர்ச்சிப்பு பெருவிழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மறை மாவட்ட மேதகு ஆயர் டாக்டர் நீதிநாதன் அவர்கள் கலந்து கொண்டு புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட அந்தோணியார் ஆலயத்தை திறந்து வைத்தார். இந்த புதிய ஆலய அர்ச்சிப்பு பெருவிழாவில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்து ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே கீழ்த்தூவால் காளியம்மன் கோவிலில் வைகாசி மாத பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு எருதுகட்டு விழா நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை மற்றும் நெல்லை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தெட்டு காளைகள் களத்தில் சீறி பாய்ந்தன. சீறி பாய்ந்த காளைகளை நூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டு மாடுகளை பிடித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியை பெண்கள், இளைஞர்கள், சிறுவர் சிறுமியர்கள் உள்ளிட்ட ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட சின்ன எலசகரி அம்பேத்கர் நகர் பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் பொதுமக்களின் குடிநீர் தேவையை போக்க அங்குள்ள ஏரியில் ஆழ்துளை கிணறு அமைத்து குழாய்கள் மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஆழ்துளை கிணறுகள் மூலம் வழங்கப்பட்டு வரும் குடிநீரை குடித்த பத்து பேருக்கு லேசான மயக்கம் மற்றும் வாந்தி ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து பத்து பேரையும் ஓசூர் அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதுகுறித்து அறிந்த அரசு அதிகாரிகள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர்களை நேரில் பார்த்து ஆறுதல் கூறினர். தொடர்ந்து சின்ன எலசகிரி ஏரியிலிருந்து குடியிருப்பு பகுதிக்கு கொண்டு செல்லப்படும் குடிநீர் குழாயில் கழிவுநீர் கலந்ததா அல்லது தொழிற்சாலை கழிவுநீர் கலந்ததா என அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் பாதிக்கப்பட்ட மக்கள் குடித்த குடிநீரை பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கஞ்சா புழக்கம் அதிக அளவில் இருந்து வருவதாக திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் பல்வேறு இடங்களில் ரகசியமாக கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டனர். குறிப்பாக கஞ்சா விற்பனையில் பெண்கள் அதிக அளவில் ஈடுபடுவது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து ரகசியமாக கண்காணித்த போலீசார் முழு விவரத்தையும் தெரிந்து கொண்டு சுமார் பதினோரு கிலோ கஞ்சாவை வைத்திருந்த சுகந்தலா, சுபாஷ்னி, ஜெயப்பிரியா, சுகன்யா உள்ளிட்ட எட்டு நபர்களை கைது செய்து அவர்களிடமிருந்த பதினோரு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். மேலும் அவர்களை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் சிறையில் அடைத்தனர். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் அருகே உள்ள கரட்டுப்பட்டி, தர்மத்துப்பட்டி, மேல சொக்கநாதபுரம் பகுதிகளில் சுற்றித் திரிந்த வெறிநாய் அப்பகுதியில் நடந்து சென்றவர்களையும் விளையாடிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்களையும் இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் என பதினைந்து பேரை கடித்தது. இந்நிலையில் காயமடைந்தவர்கள் போடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கரட்டுப்பட்டியில் வசிக்கும் சிறுவன் தீபத்திற்கு மார்பு பகுதியில் பலமாக வெறிநாய் கடித்ததால் மேல் சிகிச்சைக்காக காவிலக்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்நிலையில் நாய்களை கட்டுப்படுத்த பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் கம்பம் நகர் பகுதியில் உள்ள கூலத்தேவர் முக்கு வீதியில் பெண் ஒருவர் கஞ்சா விற்பனையில் ஈடுபடுவதாக கம்பம் நகர தெற்கு காவல் நிலைய போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சித்ரா என்பவர் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனையில் ஈடுபடுவது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அந்த பெண்ணை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணையில் கம்பம் நகர் பகுதியில் உள்ள மாந்தோப்பில் காவலாளியாக பணிபுரியும் கணவர் ரத்னமணி என்பவருடன் சேர்ந்து கஞ்சாவை பதுக்கி வைத்து விற்பனை செய்தது தெரியவந்தது. மேலும் தீவிர விசாரணை மேற்கொண்ட போலீசார் மாந்தோப்பில் பதுக்கி வைத்திருந்த ஆறு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து விற்பனையில் ஈடுபட்ட கணவன் மனைவி ஆகிய இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருப்பூர் மாநகரில் பேருந்துகளில் அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஏர் ஹாரன்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதாக போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கு தொடர்ந்து புகார் வந்தது. இந்நிலையில் திருப்பூர் மத்திய பேருந்து நிலையத்தில் வட்டார போக்குவரத்து அதிகாரி உத்தரவின் பேரில் தெற்கு மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் செந்தில்ராம் மற்றும் விஜயா ஆகியோர் பேருந்துகளில் ஏர் ஹாரன்கள் பயன்படுத்துவது குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அனுமதிக்கப்பட்ட டெசிபல் அளவை விட அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஹேர் ஹாரன்களை பறிமுதல் செய்து அபராதம் விதித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அரசு தலைமை மருத்துவமனை அருகில் கோட்ட பொறியாளர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த அலுவலகத்தில் ராமநாதபுரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி ராமச்சந்திரன் தலைமையிலான போலீசார் திடீர் சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் அரசு அலுவல் கணக்கில் வராத ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் கண்டுபிடிக்கப்பட்டு போலீசார் தொடர்ந்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர்.
பக்ரீத் பண்டிகை மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு சேலம் கோட்டம் மூலம் பல்வேறு வழித்தடங்களில் இன்று முதல் பதினேழாம் தேதி வரை இருநூற்று ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்த சிறப்பு பேருந்துகள் சேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பெங்களூரு, சென்னை கோயம்பேடு, ஓசூர், கோவை, திருப்பூர், திருவண்ணாமலை, சிதம்பரம் ஆகிய இடங்களுக்கு இயக்கப்படுகிறது. இந்நிலையில் இதனை பயன்படுத்தி பயணிகள் கூட்ட நெரிசலின்றி பயணத்தை மேற்கொள்ளுமாறு சேலம் கோட்ட நிர்வாக இயக்குநர் பொன்முடி தெரிவித்துள்ளார். சென்னை அம்பத்தூரிலிருந்து திருவேற்காடு செல்லும் சாலையில் அயப்பாக்கத்தில் டன் கணக்கில் ஆப்பிள் கொட்டப்பட்டுள்ளது. ஒரு கிலோ ஆப்பிள் இருநூறு ரூபாய் முதல் முன்னூறு ரூபாய் வரை விற்கப்படும் நிலையில் சாலையோரம் கொட்டப்பட்டு கிடப்பதை மக்கள் வேடிக்கை பார்த்து செல்வதோடு ஒரு சிலர் அள்ளிச் சென்றனர். இதுகுறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் காவல்துறையில் புகார் அளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.